நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
தன தானன தனனம் தம் தன தானன தன.
மாமா, இது என்னது? அழகா இருக்கு.
இதெல்லாம் என்னவோ சொல்லுவாங்களே அம்மா, சொப்பு சாமான்னு சொல்லுவோம்.
அப்படின்னா?
அப்படின்னா விளையாடுறதுக்கு மரத்துல செஞ்சு வச்சிருக்கு பாரு, அது குடம். அப்புறமா அது இட்லி அவிக்கிறதுக்கு இங்க பாரு கேஸ் அடுப்பு கூட இருக்கு. அப்புறம் உனக்கு மாவாட்ட உரலு, அம்மி எல்லாமே இருக்கு.
மாமா, அப்ப நான் சமைச்சு தாயே, நீ சாப்பிட்டியா?
ஓ, என் அம்மா குட்டி சமைச்சு தந்தா மாமா எதுனாலும் சாப்பிடுவேன்.
மாமா, அந்த காட்டுல போய் தண்ணி பூச்சி தாவியா?
தண்ணியா? தண்ணியில விளையாடினா அம்மா என்னதானே திட்டுவா.
மாமா, அம்மா வீட்ல இருக்கா, இங்க வா மாட்டா.
இதெல்லாம் மட்டும் பக்கனையா பேசு. ஐயோ லக்ஸு குட்டி, என்ன பண்ணிட்ட? மேலெல்லாம் தோழி ஆக்கிட்டியே.
மாமா, ஜாலியா இருக்கு.
இதான் நல்ல சான்ஸ், மெதுவா பேசி பாப்போமா? லக்ஸு குட்டி.
என்ன மாமா?
அது லக்ஸு தங்கம் தனியாவே விளையாடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு துணைக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ வேணும்ல?
ஆமா மாமா, வேணும் வேணும்.
ஆமால, என்ன பண்றது? பேசாம நாம ஒரு மாமிய கூட்டிட்டு வந்துடலாமா?
மாமா.
என்னடி?
மாமி வேண்டாம்.
ஏண்டி?
அப்போ மாமியா உன் கூட பைக்ல வரலாம்? வேண்டாம், பாப்பா மட்டும்தான் உன் கூட பைக்ல வரும்.
எங்கோடி பால் போட்டாலும் அடிக்கிறாளே. அப்போ என்ன பண்றது? பாப்பா கூட விளையாடுறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. எப்பவுமே மாமாவே உன் கூட இருக்க முடியாதுல்ல.
அப்போ அம்மா கிட்ட ஒரு தம்பி செஞ்சு கேப்போமா?
பாரு இவள, இதெல்லாம் மட்டும் கரெக்டா சொல்லுவா. எனக்கு ஒருத்திய ரெடி பண்ணலான்னு பார்த்தா இவ நம்ம ரூட்டுக்கு செட் ஆக மாட்டா. லக்ஸு குட்டி, அப்போ மாமா பாவம்ல. மாமா எவ்வளவு நாள் தான் இப்படி தனியாவே இருக்கிறது?
மாமா, நீ தனியா இருக்கா? நீ நீ பாப்பா கூட வந்துரு. அப்பா அப்பா ஒன்னு சொல்லாது மாமா, நான் அப்பா கிட்ட சொல்லுவேன்.
அதெல்லாம் தெரியாது. நான் எனக்கு உனக்கு கண்டிப்பா ஒரு மாமி வேணும். அதுக்கு நீ ஓகே சொல்லி ஆக்கணும். அப்பதான் மாமா உன் கூட பேசுவேன். இல்லாட்டி மாமா உன் கூட சண்டை.
அப்படியா?
ஆமா அப்படிதான்.
மாமா.
என்னம்மா?
அப்போ லக்ஸ் உனக்கு பூக்காதா?
பிடிக்கும் இல்லையாமு? என்னோட உயிர் அப்புறம் எல்லாமே என் லக்ஸு தான்.
மாமி வந்தா உனக்கு மாமியதான் பூக்கும்.
இல்லடி, யாரு வந்தாலும், ஏன் எனக்கே ஒரு குழந்தை வந்தாலும் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னதான் பிடிக்கும். லக்ஸு குட்டி எதுக்குடி அழுற?
மாமா மாமா சொன்னா மாமி வந்தா உனக்கு என்ன பூக்காது, அப்போ அப்போ மாமியை தான் மாமாக்கு பூக்க சொன்னவ. மாமா நீ என்ன விட்டு போவியா?
குட்டிமா இதெல்லாம் தப்பு. உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உனக்கு என்ன இப்போ மாமி வேண்டாம் அவ்வளவுதானே? மாமி வேண்டாம், எனக்கு லக்ஸு மட்டும் போதும், சரியா? பாப்பா அழுதுட்டே இருந்தா அப்புறம் மாமியை கூட்டிட்டு வந்துருவேன். அழுகையை ஸ்டாப் பண்ண. குட்டு. இப்ப என் லக்ஸு குட்டி பார்க்க தேவதை மாதிரி இருக்கா.
அர்ஜுன்.
என்னம்மா?
என்னம்மானா எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன், ஒருத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு. ஒண்ணுக்கும் ஒத்துழைக்க மாட்டேக்கா.
எனக்கு இப்ப வேணாம்மா.
இப்ப வேணாமா? 29 வயசு ஆகுது, இதுக்கப்புறம் எங்கடா போய் பார்க்க முடியும்?
அதான் சொல்றேன்லாமா.
எதை மனசுல வச்சுட்டு பேசுறான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் உன் வாழ்க்கைய பார்க்க வேண்டாமா?
சரி இருக்கட்டும்மா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும்.
வேணாம் அர்ஜுன், இது இது நல்லதுக்கு இல்ல. என்னைக்குமே உன் அக்கா குழந்தை உன் குழந்தை ஆயிர முடியாது. இன்னைக்கு வேணா இது உனக்கு நல்லா இருக்கலாம், வளர வளர உன்கிட்ட இருந்து தள்ளி தான் போயிட்டு இருப்பா. எப்படி இருந்தாலும் அவளோட அப்பா அம்மா தான் அவளுக்கு எல்லாம்.
போதும்மா, என் லக்ஸ பத்தி எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்? அவ சின்ன புள்ள, அவளுக்காண்டி தான் உன் லைஃப் வேஸ்ட் ஆச்சுன்னு வளர்ந்த பிறகு தெரிஞ்சா அவ எவ்வளவு வருத்தப்படுவா.
அம்மா அவளும் சந்தோஷமா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் எனக்கு கல்யாணம். அப்படி இல்லைன்னா அந்த டாபிக் என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
டேய், அவ எப்படிடா ஒத்துக்குவா? அவளுக்கு எப்பவும் உன் கூட அவ மட்டும்தான் இருக்கணும்.
ஆமா, அதே மாதிரி எனக்கும் என் கூட எப்பவும் அவ இருக்கணும். எங்க நடுவுல யாரும் வர வேண்டாம்.
டேய்
போதுமா, நானும் நிறைய இடத்துல கேள்விப்பட்டுட்டேன். வந்ததுமே அக்கா பிள்ளைங்களை தான் ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை.
எல்லாரும் அப்படி ஒண்ணும் இல்லடா. உன் மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தி உனக்காண்டி வருவா.
ஆமா போதும், நீங்களும் என்ன டென்ஷன் பண்ணாதீங்க.
புரோக்கர் கிட்ட எல்லாம் பேசி வச்சுட்டேன். அவரும் ரெண்டு இடத்துல இருந்து ஜாதகம் தந்திருக்காரு. பொருத்தம் பார்த்துட்டு ஏதாவது பொருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உனக்கு பார்த்தே தீருவேன்.
ஆமா.
எதுக்குடா கத்துற? அடி வேணும்னா என்ன அடிக்க கூட செய். உன் அக்காவும் என் சொல்ல தாண்டி போயிட்டா. நீயும் அப்படிதான் இருக்க. இந்த வீட்டுல ஒரு கல்யாணமாவது நடக்காதான்னு ஆசை ஆசையா இருக்கேன்டா.
கத்தாதீங்க, அவ அவ முடிச்சிருவா.
முழிக்கட்டுமே, கொஞ்சமாவது நம்ம பேசுறது அவளுக்கு புரியுதான்னு பாப்போம்.
அம்மா அவ குழந்தை.
அதை தானடா நானும் சொல்லுறேன். அவ குழந்தை, அவ சொல்றான்னு நீ உன் வாழ்க்கையே தொலைக்க போறியா?
லக்ஷ்மா, என் தங்க குட்டி முழிச்சிட்டீங்களா?
மாமம்மா, நீ மாமாவைய திட்டா.
லக்ஸு குட்டி, மாமா மாமா உனக்கு வேணுமா வேண்டாமா?
மாமம்மா, நீ ஏன் அப்படி சொல்ல? மாமா எனக்கு வேணும்.
மாமாவோட வாழ்க்கை உனக்கு முக்கியம்னு தோணுச்சுன்னா மாமாவோட கல்யாணத்துக்கு நீ இடைஞ்சலா இருக்க கூடாது. உனக்கு ஒரு மாமி சீக்கிரத்துல வருவா.
மாமியா? மாமி வேண்டாம்.
ஏன்?
நான் மட்டும்தான் மாமா கூட ஈப்பேன்.
நீ ஒண்ணும் மாமாவோட வாழ்க்கை கிடையாது. உனக்கு தான் அம்மா அப்பா இருக்காங்களே. மாமாக்குன்னு ஒரு லைஃப் வேண்டாம், மாமாக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாம்.
அம்மா, ஒரு குழந்தை கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீ வாய மூடுடா. அவ ஒண்ணும் குழந்தை இல்ல. குழந்தையா இருந்திருந்தானா மாமி வேண்டான்னு எவ்வளவு தைரியமா சொல்றா. அவளுக்கு எல்லாமே புரியுது.
மாமா, உனக்கு என்ன பூக்காதா மாமா? உனக்கு மாமி தான் பூக்குமா?
இல்ல லக்ஷு குட்டி, எனக்கு ஒண்ணுதான் பிடிக்கும். நீ அழாதடி ப்ளீஸ். அம்மா தயவு செஞ்சு இங்க இருந்து போறீங்களா? அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்னவோ பண்ணுங்க, நான் சொல்ற எதையும் கேக்குறதா இல்ல. ஒரு குழந்தைக்காண்டி உன் லைஃபே அடகு வைக்கிறல்ல. சும்மாவா அந்த மனுஷன் இவ்வளவு கூட விடாம இருக்காரு? அவருக்கு எல்லாமே புரியுது. அதனாலதான் உன் கூட இருந்து லக்ஸ தள்ளியே வச்சிட்டு இருந்திருக்காரு.
அம்மா
போறேன்டா போறேன், கத்தாத.
மாமா,
என்னடா தங்கம்?
மாமா, மாமா, என்னை யாருக்கு திட்ட மாமா? எனக்கு தெரியல.
அது உனக்கு புரியாதடி தங்கம்.
உனக்கு மாமி வேணுமா மாமா?
இல்ல வேணாம்.
ஈக்கட்டு மாமா, மாமி வாட்டும்.
என்ன திடீர்னு என் லக்ஷுக்குட்டி மனசை மாத்திக்கிட்டியா?
நீ அழாத மாமா. நீ யாருக்கு அழா? மாமி வேண்டாம் சொல்லதுக்கா? மாமி வேணும். நீ அப்ப அழாம இருப்பியா?
அதான் உனக்கு மாமி பிடிக்காதுல, அப்புறம் எப்படி?
யாருக்கு போய்க்காது, ஆனா மாமாக்கு பூக்கும்ல.
என் தங்கம்.
அர்ஜுன் வரட்டும். அம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு அவன் கிட்ட பேசியே ஆகணும். அர்ஜுன், என்னது இது?
ஏன் நந்தினி அப்படி கேக்குற? என் அம்மா குட்டிக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கினேன், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, இதெல்லாம் மாமா தான் எனக்கு வாங்கி தந்தாங்க. ஆனா அர்ஜுன், இதெல்லாம் அவங்க அப்பாவே அவளுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
அது இருக்கட்டும், ஆனா ஏன் லக்ஸுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், இதுல என்ன இருக்கு?
இதுல என்ன இருக்குன்னா எனக்கு புரியல. அப்பா அம்மா அவளுக்கு நாங்க இருக்கோம். அவளுக்கு எதுனாலும் எங்களுக்கு வாங்கி கொடுக்க தெரியும். நீ அதுல தேவையில்லாம தலையிடுற.
நந்தினி, நீ ஏன் இப்படி பேசுற?
ஏன்னா அவங்க அப்பா சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. நீ ஓவரா அவன் மேல உரிமை எடுத்துக்கிற. உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நீ அதை பார்த்தா நல்லா இருக்கும்.
அதானே பார்த்தேன். ஏன் அக்கா இந்த மாதிரி எல்லாம் பேசுற ஆள் இல்லையே, அம்மா தான் உன்னை பேச வச்சிருக்காங்க.
ஆமாடா, அப்படியே வச்சுக்கோ. ஆனா உன்னோட லைஃப் எங்க எல்லாருக்கும் முக்கியம். அதை விட்டுட்டு நீ லக்ஸ் லக்ஸ்னு சுத்திட்டே இருக்காத. எப்ப கூட்டிட்டு போனாலும் அவளுக்குன்னு ஒரு தனி ட்ரெஸ், அவளுக்குன்னு டாய்ஸ், இதெல்லாம் வாங்கியே நீ உன் காசை வேஸ்ட் பண்ற. எனக்கு இதுலலாம் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல அர்ஜுன். ஒவ்வொரு வாட்டி நீ வாங்கிட்டு வரும்போதும் உங்க அத்தா எவ்வளவு கத்துவாரு தெரியுமா?
அக்கா நான் மட்டும் இல்லக்கா, இந்த உலகத்துல இருக்கிற மாமா எல்லாருமே குழந்தைங்க வீட்டுக்கு வந்தா எல்லாம் வாங்கி கொடுக்கறது தான். ஏன்னு தெரியல, உன் மேல இல்லாத பாசம் எனக்கு அவ மேல இருக்கு. என்னோட உறவை நீ இந்த மாதிரி எல்லாம் பேசாதக்கா. என் அம்முக்குட்டி எனக்கு ரொம்ப முக்கியம். தேவையில்லாம நீ யாரோ அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட இன்னொரு வாட்டி பேசாத. என் மனசு ரொம்ப கஷ்டப்படும், உனக்கே தெரியும்ல.
மாமா, நீ இன்னைக்கு பாப்பா கூட சாப்பிடுவியா?
இல்ல செல்லம், இப்போ உன்னோட அப்பா வந்துருவாரு, அப்புறம் நீ அப்பா கூட சாப்பிடு, நாளைக்கு மாமா கூட.
மாமா.
என்னடா?
ஐ ஐ அப்போ.
அப்புறம் என்ன?
அப்போ லவ்.
என்ன என் செல்லக்குட்டிக்கு மறந்து போச்சா?
I love you.
தன தானன தனனம் தம் தன தானன.